கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் காணி ஆட்சியாகிய சுதந்திரத்திலே யாருக்கு குடியிருக்கும்படி பட்டணங்களை கொடுக்க வேண்டும்? லேவியருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் காணி ஆட்சியாகிய சுதந்திரத்திலே லேவியருக்கு குடியிருக்கும்படி எவைகளை கொடுக்க வேண்டும்? பட்டணங்களை. பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலங்கள் லேவியர்களுடைய எவைகளுக்கெல்லாம் குறிக்கப்பட வேண்டும்? ஆடு மாடுகளுக்கும் ஆஸ்திகளுக்கும் சகல மிருக ஜீவன்களுக்கும். எவைகள் லேவியர்களுடைய ஆடு மாடுகளுக்கும் ஆஸ்திகளுக்கும் சகல மிருக ஜீவன்களுக்கும் குறிக்கப்பட வேண்டும்? பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலங்கள். லேவியருக்கு பட்டணங்களை சூழ்ந்த எவைகள் கொடுக்கப்பட வேண்டும்? வெளிநிலங்கள். வெளிநிலங்கள் பட்டணத்தின் மதில் தொடங்கி வெளியிலே சுற்றிலும் எவ்வளவு தூரத்துக்கு எட்ட வேண்டும்? ஆயிரம் முழ தூரத்துக்கு. வெளிநிலங்கள் எது தொடங்கி வெளியிலே சுற்றிலும் ஆயிரம் முழ தூரத்துக்கு எட்ட வேண்டும்? பட்டணத்தின் மதில் தொடங்கி எது மத்தியில் இருக்க வேண்டும்? பட்டணம். பட்டணம் மத்தியில் இருக்க பட்டணத்தின் வெளிப்புறம் தொடங்கி கிழக்கே, தெற்கே, மேற்கே, வடக்கே எத்தனை முழம் அளந்துவிட வேண்டும்? இரண்டாயிரம் முழம். லேவியருக்கு கொடுக்கும் பட்டணங்களில் அடைக்கலத்துக்காக எத்தனை பட்டணங்கள் இருக்க வேண்டும்?
ஆறு பட்டணங்கள். யாருக்கு கொடுக்கும் பட்டணங்களில் அடைக்கலத்துக்காக ஆறு பட்டணங்கள் இருக்க வேண்டும்? லேவியருக்கு. அடைக்கல பட்டணங்களை எதற்காக குறிக்க வேண்டும்? கொலை செய்தவன் தப்பி ஓடி போகிறதற்கு. அடைக்கல பட்டணங்களை அல்லாமல் எத்தனை பட்டணங்களை லேவியர்களுக்கு கொடுக்க வேண்டும்? நாற்பத்தி இரண்டு பட்டணங்களை. லேவியருக்கு கொடுக்க வேண்டிய பட்டணங்கள் எல்லாம் எத்தனை? நாற்பத்தெட்டு பட்டணங்கள். லேவியருக்கு பட்டணங்களை பிரித்து கொடுக்கும் போது யாரிடத்திலிருந்து அதிகமும் யாரிடத்திலிருந்து கொஞ்சமும் பிரித்து கொடுக்க வேண்டும்? அதிகம் உள்ளவர்களிடத்திலிருந்து அதிகமும் கொஞ்சம் உள்ளவர்களிடத்திலிருந்து கொஞ்சமும். யார் ஓடி போயிருக்கத்தக்க அடைக்கல பட்டணங்களாக சில பட்டணங்களை குறிக்க வேண்டும்? கைப்பிசகாய் ஒருவனை கொன்று போட்டவன். கொலை செய்தவன் எதற்கு முன் சாகக்கூடாது? நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன். கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன் சாகாமல் யாருடைய கைக்கு தப்பி அடைக்கல பட்டணங்களுக்கு போக வேண்டும்? பழி வாங்குகிறவன் கைக்கு. எத்தனை பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும்? ஆறு பட்டணங்கள். யோர்தானுக்கு இப்புறத்தில் எத்தனை பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும்? மூன்று பட்டணங்கள். கானான் தேசத்தில் எத்தனை பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும்?
மூன்று பட்டணங்கள். ஆறு பட்டணங்களும் யாருக்கெல்லாம் அடைக்கல பட்டணங்களாய் இருக்க வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரருக்கும் பரதேசிக்கும் அந்நியனுக்கும். ஒருவன் எதினால் ஒருவனை வெட்டினதினால் அவன் செத்து போனால் வெட்டினவன் கொலை பாதகனாயிருக்கிறான். இருப்பு ஆயுதத்தினால் கொலை பாதகன் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். ஒருவன் ஒரு கல்லை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவன் மேல் எறிகிறதினாலே அவன் செத்து போனால் யார் கொலை பாதகனாயிருக்கிறான்? கல்லெறிந்தவன். ஒருவன் தன் கையில் எதை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவனை அடித்ததினால் அவன் செத்து போனால் அடித்தவன் கொலை பாதகனாயிருக்கிறான். ஒரு மர ஆயுதத்தை எடுத்து ஒருவன் தன் கையில் ஒரு மர ஆயுதத்தை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவனை அடித்ததினால் அவன் செத்து போனால் யார் கொலை பாதகனாயிருக்கிறான்? அடித்தவன். யார் கொலை பாதகனை கொல்ல வேண்டும்? பழி வாங்க வேண்டியவன். யாரை கண்ட மாத்திரத்தில் கொன்று போடலாம்? கொலை பாதகனை. ஒருவன் எதனால் ஒருவனை விழத் தள்ளுவான்? பகையினால். யார் கொலை பாதகனை கண்ட மாத்திரத்தில் கொன்று போடலாம்? பழி வாங்குகிறவன். எப்பொழுது கொலை செய்தவனையும் பழி வாங்குகிறவனையும் சபையார் நியாயப்படி விசாரிக்க வேண்டும்?
ஒருவன் பகை ஒன்றும் இல்லாமல் சடுதியில் கொலை செய்தால் யாரையெல்லாம் சபையார் நியாயப்படி விசாரிக்க வேண்டும்? கொலை செய்தவனையும் பழி வாங்குகிறவனையும். யாரை பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்புவிக்க வேண்டும்? கொலை செய்தவனை. கொலை செய்தவனை பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்புவித்து எங்கு போகும்படி செய்ய வேண்டும்? அடைக்கல பட்டணத்துக்கு. பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பெற்றது யார்? பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியன் எதினால் அபிஷேகம் பெற்றார்? பரிசுத்த தைலத்தினால். யார் மரணமடையும் மட்டும் கொலை செய்தவன் அடைக்கல பட்டணத்திலே இருக்க வேண்டும்? பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பெற்ற பிரதான ஆசாரியன். பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை அடைக்கல பட்டணத்துக்கு வெளியே கண்டுபிடித்து கொன்று போட்டால் அவன் மேல் என்ன இல்லை? இரத்த பழி இல்லை. பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை எங்கே கண்டுபிடித்து கொன்று போட்டால் அவன் மேல் இரத்த பழி இல்லை? அடைக்கல பட்டணத்துக்கு வெளியே. கொலை செய்தவனை அடைக்கல பட்டணத்துக்கு வெளியே யார் கண்டுபிடித்து கொன்று போட்டால் அவன் மேல் இரத்தப்பழி இல்லை? பழி வாங்குகிறவன். கொலை செய்தவன் எது மட்டும் அடைக்கல பட்டணத்தில் இருக்க வேண்டும்? பிரதான ஆசாரியன் மரணமடையும் மட்டும். பிரதான ஆசாரியன் மரணமடையும் மட்டும் அடைக்கல பட்டணத்தில் இருக்க வேண்டியவன் யார்?
கொலை செய்தவன். கொலை செய்தவன் பிரதான ஆசாரியன் மரணமடைந்த பின்பு எங்கு திரும்பி போகலாம்? தன் சுதந்திரமான காணி ஆட்சிக்கு. கொலை செய்தவனை குறித்தவைகள் வாசஸ்தலங்களில் எங்கும் தலைமுறை தோறும் எப்படி இருக்க கடவது? நியாய விதி பிரமாணமாய். எவனாகிலும் ஒரு மனிதனை கொன்று போட்டால் எதின்படியே அந்த கொலை பாதகனை கொலை செய்ய வேண்டும்? சாட்சிகளுடைய வாக்குமூலத்தின்படியே. எதை கொண்டு மாத்திரம் ஒரு மனிதன் சாகும்படி தீர்ப்பு செய்யலாகாது? ஒரே சாட்சியை கொண்டு மாத்திரம். ஒரே சாட்சியை கொண்டு மாத்திரம் ஒரு மனிதன் சாகும்படி என்ன செய்யலாகாது? தீர்ப்பு செய்யலாகாது. சாகிறதற்கேற்க குற்றம் சுமந்த கொலை பாதகனுடைய எதற்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது? ஜீவனுக்காக. சாகிறதற்கேற்ற குற்றம் சுமந்த கொலை பாதகனுடைய ஜீவனுக்காக எதை வாங்கக்கூடாது? மீட்கும் பொருளை. எதற்கேற்ற குற்றம் சுமந்த கொலை பாதகனுடைய ஜீவனுக்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது? சாகிறதற்கேற்ற குற்றம் சுமந்த. தன் அடைக்கல பட்டணத்துக்கு ஓடி போனவன் ஆசாரியன் மரணம் அடையாததற்கு முன்னே தன் நாட்டிற்கு திரும்பி வரும்படி அவனுக்காக எதை வாங்கக்கூடாது? மீட்கும் பொருளை. எங்கு ஓடி போனவன் ஆசாரியன் மரணம் அடையாததற்கு முன்னே தன் நாட்டிற்கு திரும்பி வரும்படி அவனுக்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது?
தன் அடைக்கல பட்டணத்துக்கு. தன் அடைக்கல பட்டணத்துக்கு ஓடிப்போனவன் ஆசாரியன் மரணம் அடையாததற்கு முன்னே எங்கு திரும்பி வரும்படி அவனுக்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது. தன் நாட்டிற்கு. எதை பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது? தேசத்தை. தேசத்தை தீட்டுப்படுத்துவது எது? இரத்தம். யாருடைய இரத்தத்தினாலே ஒழிய தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவிர்த்தி இல்லை. இரத்தம் சிந்தினவனுடைய இரத்தத்தினாலே ஒழிய. இரத்தம் சிந்தினவனுடைய இரத்தத்தினாலே ஒழிய தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக என்ன இல்லை? பாவ நிவிர்த்தி இல்லை. எப்படிப்பட்ட தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம்? கர்த்தரின் வாசஸ்தலமாகிய தேசத்தை. கர்த்தர் யார் நடுவே வாசம் பண்ணுகிறார்? இஸ்ரவேல் புத்திரர் நடுவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் வேதத்தையும் எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கு பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் மீண்டுமாக வேதத்தை வாசித்து கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.